ஓம் சரவணபவா. முருகனுக்கு அரோகரா. மக்களே, இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து கந்த சஷ்டி விரதம் இருக்கேன். அது ஒரு ஏழு நாள் தான் இருந்தேன். ரொம்ப மன நிம்மதியாக இருந்துச்சு அந்த ஏழு நாளுமே. இன்றைக்கி வந்து சூரசம்ஹாரம். அதுக்கு நான் வந்து ஏதோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்த என்னால் முடிஞ்சதை நான் பண்ணியிருக்கேன் முருகனுக்காக. சாயந்தரம் ஈவினிங் வந்து சூரசம்ஹாரம் டிவியில் பார்த்துருந்தேன். அது முடிஞ்ச உடனே நான் வேலைக்கு போயிட்டு வந்து கடகடன்னு எல்லா வேலையும் பார்த்தேன். வந்து விளக்கெலாம் கழுவிட்டு, பூஜை சாமான்லாம் விளக்கிட்டு, முருகன் ஃபோட்டோ எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு, எல்லாத்துக்குமே மஞ்சள் குங்குமம் குங்குமம்லாம் வச்சுட்டு, பூ விளக்கு திரியெல்லாம் போட்டுட்டு, ஃபஸ்ட்லேருந்து நம்ம நானும் ஒரு வாரமாக பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து ஆறு மணிக்கு மேலே தான் நான் நானுமே யூடியூப்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு தான் ஒரு விஷயம். அப்படி தான் நானுமே இன்றைக்கி பண்ணுறேன். ஸோ ஆறு மணிக்கு மேலே இது சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஒருத்தவங்க வந்து இறந்த மாதிரி தானே அது. முருகன் வந்து ஒருத்தர் வந்து அழிச்சிட்டாரு. ஸோ நம்ம என்ன பண்ணணும், அதுக்காக எல்லாத்தையுமே வீடை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு பண்ணணுன்னாங்க. ஸோ அதே மாதிரி தான் நானுமே பண்ணேன். ஏதோ என்னால் முடிஞ்சது. அவர் செம்ம கோவத்தில் இருப்பார் அந்த டைமு. ஸோ அவர் குளிர் வைக்கிறதுக்காக நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ நானும் என்னால் முடிஞ்சது ஒரு அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பால் அபிஷேகம் பண்ணேன். ஓ அந்த பால் அபிஷேகம் பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூ வச்சுட்டு அதுக்கு வந்து தீபாரணை காமிச்சிட்டு இது மாதிரி ஒவ்வொரு அபிஷேகமும் ஏதோ என்னால் முடிஞ்சது சிம்பிளாக. நீங்களுமே வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணலாம். நான் பண்ணுறதுல எதனா ஒரு டவுட்டோ இல்லை எதனா சந்தேகம் இருந்துச்சோ இல்லை தப்பாக பண்ணுறேன் அப்படின்னா கூட ப்ளீஸ் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம் நான் கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணிப்பேன். ஸோ இப்போ வந்து முருகனுக்கு பால் அபிஷேகம் வெற்றிகரமாக முடிஞ்சது. அடுத்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா தயிர் அபிஷேகம். இன்றைக்கி சொன்னாங்க, முருகனுக்கு வந்து இந்த குளிர் வைக்கிறதுக்கு மு முள் எல்லாமே குளிர்ச்சியான பொருளாக கொடுக்கணும், முக்கியமாக இளநீர் வாங்கி வைக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. பட் நான் ஆஃபீஸ் முடிஞ்சு வந்து பத் அவ்வளோ கடைகள் தேடி தேடி பார்த்துட்டேன். மழை டைமுக்கு அதுக்குமா என்னன்னு தெரியல, எங்கேயுமே இளநீர் கிடைக்கல. ஸோ முருகருக்கு அடுத்த வாட்டி கண்டிப்பாக வாங்கி வச்சிடலாம். இந்த வாட்டி என்னால் முடிஞ்ச சின்ன சின்ன விஷயங்களை நான் ஃபாலோ பண்ணேன். மூணாவதாக தேன் ஊற்றி நம்ம முருகனுக்கு அபிஷேகம் பண்ணேன். ஒவ்வொரு அபிஷேகம் பண்ணும்போதும் அவ்வளோ ஒரு சந்தோஷம் எனக்கு. கண்டிப்பாக முருகரும் சந்தோஷமாக இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். இதான் ஃபஸ்ட் டைம் நான் இருக்கிறேன். எனக்கு வந்து நிறைய விஷயங்கள் தெரியல. நானுமே எல்லா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொருத்தவங்க சொல்கிறத கேட்டு, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்கிறத கேட்டு, யூடியூப்பில் பார்த்து அப்படி தான் ஒவ்வொன்றா பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ ஃபோர்த்து பன்னீர் அபிஷேகம். ஒரு அஞ்சு அபிஷேகம் ஒத்த படையில் பண்ணணுன்றதுக்காக ஒரு அஞ்சு அபிஷேகம் பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு ஒரு மைண்ட் செட்டில் மூ நாலாவதாக பன்னீர் அபிஷேகம் பண்ணேன். ஒவ்வொரு அபிஷேகம் பண்ணும்போதும் மண் மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வச்சு தீபாரணை காமிச்சேன். ஸோ அது மாதிரி காட்டணுன்னு நல் காட்டினா நல்லதுன்னு சொன்னாங்க. ஸோ கடைசியாக முருகருக்கு சந்தன அபிஷேகம்.
ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு இன்றைக்கி. சந்தன அபிஷேகம் முடிஞ்சிட்டு அதுக்குமே மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூ வச்சுட்டு ஃபைனலாக அதுக்கு வந்து தீபாரணை காமிச்சு முருகரை ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு குளிர வச்சுருப்பேன்னு நினைக்கிறேன். முருகர் சந்தோஷமாக இருப்பார்னு நினைக்கிறேன். ஃபைனலாக தீபாரணை காமிச்சாச்சு முருகருக்கு. அடுத்து நம்ம வந்து எப்பயுமே சொல்லுவாங்க, நம்ம எந்த ஒரு சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடியும் ஃபஸ்ட்டு நம்மளோட குலதெய்வத்துக்கு கும்பிட்டுடணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதான் நான் ஃபஸ்ட்டு குலதெய்வத்துக்கு விளக்கெலாம் ஏற்றிட்டு கீழே முருகனுக்கு கோலம், இதுக்கு வந்து சர்க்குணம் கோலம்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். பேர் எனக்கு கன்ஃபார்மாக தெரியல. ஸோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஸ்டார் போட்டு அதுக்கு வந்து நாலு பக்கமும் சா ர வ ந ப வ போட்டுட்டு நடுவில் ஓம் போட்டுட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஆறு வெத்தலைகள் எடுத்துகிட்டு காம்பு கிள்ளிட்டு அந்த காம்புகளை அதிலே போடணும் அப்படி சொன்னாங்க. அந்தந்த விளக்குகளே போடணும் அப்படின்னாங்க. ஆறு பக்கமும் ஆறு வெற்றிலையை வச்சுட்டு அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சிடலாம் அப்படி சொல்லிட்டு ஒவ்வொரு பக்கமும் மஞ்சள். இதுக்கு என் பையன் ரொம்ப ஹெல்ப் பண்ணான். அவன் தான் அந்த வீடியோ ஃபுல்லாக கவர் பண்ணான். சார் நீ டியூஷன் கூட போகாமல் அவரும் முருகனை வந்து வீட்டில் இருந்தே நல்லா படிக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். ஸோ சந்தனம் வச்சுட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஃபைனலாக விளக்கு ஏற்றலாம் அப்படின்னு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நான் ஆல்ரெடி விளக்குலாம் விளக்கி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டேன். ஸோ அந்த ஆறு விளக்குமே முருகனை பார்க்குற மாதிரி வச்சுட்டு அதில் நம்ம கிள்ளி வச்சுருந்தோம்ல காம்பு, அது எல்லாத்தையுமே வந்து நம்ம என்ன பண்ணணும், ஒவ்வொரு விளக்குலையுமே போட்டுடணும். நீங்களும் எனக்கு கொஞ்சம் கமெண்ட், நீங்களும் என்னென்ன பண்ணீங்க இன்றைக்கி வீட்டில், உங்கள் வீட்டில் எப்படி சாமி கும்பிட்டீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நான் இந்த இந்த வாட்டி வந்து நான் இருந்த விரதம் வந்து பால் பழம் விரதம் தான் இருந்தேன். இந்த ஒரு வாரமும் ஃபஸ்ட் டே நிஜமாவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் ரொம்ப நாள் இது மாதிரி நான் இருந்ததெல்லாம் இல்லையா, ஃபஸ்ட் டைம் இருக்கவும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் முருகன் மேலே ஒரு நம்பிக்கையை போட்டுட்டு என்னை நீங்கள் தான் வந்து எப்படியாவது இந்த ஆறு நாள் ஏழு நாள் என்னை கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு அந்த ஃபஸ்ட் நாள் மட்டும் கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். அப்புறம் போக போக செகண்ட் டே தேர்ட் டே இன்றைக்கி சிக்ஸ்த் டே ஆகிடுச்சு. பசின்னு பசியே சுத்தமாக இல்லாமல் போயிடுச்சு. நார்மலாக ஆஸ் யூஷுவலாக இருக்கிற மாதிரி தான் நம்ம ரெகுலராக எப்படி இருப்போமோ அதே மாதிரி தான் இப்பயும் இருக்கேன். அந்த கடவுள் எப்படி நம்மளை அந்த அளவுக்கு மாற்றிருக்காருன்னு பாருங்களேன். ஏன்னா அவ்வளோ ஒரு நாள் ஃபஸ்ட் டே நிஜமாவே ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஒரு மாதிரி தலைவலி இருக்கவும் கடைசியில் எல்லா எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு சாமியை நம்ம முருகரை குளிர வைக்கணுன்னாங்க. ஸோ அவருக்கேற்ற மாதிரி தயிர் சாதம், பானக்கம், நீர்மோர், பால் இதெல்லாம் அவருக்கு நெய்வேத்தியமாக வச்சேன். எனக்கு வந்து பானக்கம் பண்ணவே தெரியாது. இதான் ஃபஸ்ட் டைம் நான் செஞ்சுருக்கேன். அதுவுமே யூடியூப் பார்த்து தான் செஞ்சேன்.
அப்புறம் அவருக்கு ரொம்ப பிடிக்குமா தயிர் சாதம். ஸோ அதுவுமே அவருக்காக செஞ்சு அவருக்காக வச்சேன். வாழை இலையும் கிடைக்கலங்க. அந்த கிளைமேட்டுக்கா இல்லை என்னன்னு தெரில, மழைக்கா என்னன்னு தெரில, வாழை இலையும் கிடைக்கல. என்னென்னவோ தேடி பார்த்துட்டேன், எத்தனையோ கடைகள் ஏறி இறங்கிட்டேன், எங்கேயுமே வாழை இலையும் கிடைக்கல. ஃபைனலாக முருகனுக்கு விளக்கேற்ற ஆரம்பித்தாச்சு. சரவண பவன்லேருந்து ஆரம்பிச்சிட்டேன். ஷா ரான்று ஒவ்வொரு விளக்காக ஏற்றி முருகருக்கு எல்லா விளக்குகளுமே ஏற்றிட்டேன். எல்லா விளக்கும் ஏற்றிட்டு நான் வந்து அந்த ஒரு வாரம் தான் விரதம் இருந்தேன். ஸோ சொன்னாங்க ஆறு நாள் விளக்கேற்றிட்டு ஏழாம் நாள் நம்ம விடக்கூடாது, ஏழாம் நாள் திருக்கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நம்மளோட விரதம் வந்து கம்ப்ளீட் ஆகும் அப்படி சொல்லி சொன்னாங்க. ஸோ இப்போ நான் படைக்கிற தயிர் சாதம் கூட நம்ம எடுத்துக்கக்கூடாது, ஸோ வீட்டில் இருக்கவங்க மட்டும்தான் சாப்பிடணுன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ நானுமே வந்து அது என் என் ஹஸ்பண்டும் என் பையனும் தான் நான் படைச்சதை சாப்பிட்டாங்க. நாளைக்கு அவர் திருக்கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து விரதத்தை முடிக்கணுமா. அதுவும் இல்லாமல் நாளைக்கு வந்து செவ்வாய்க்கிழமையில வருதுன்ற ஒரே காரணத்தினால நாளைக்கும் முடிக்க முடியாது. ஸோ இதுக்கு முருகர் போட்டோவெல்லாம் நம்ம எடுத்து வைக்கக்கூடாதுன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ நம்ம வந்து புதன்கிழமை தான் இதை நம்ம பண்ணணும். புதன்கிழமை காலையில் நம்ம ஆல்ரெடி எடுத்து ஒவ்வொன்றையுமே நம்ம கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து இது முருகர் வந்து
ஓம் சரவணபவ.
ஓம் சரவணபவ.
ஓம் ரவணபவச.
ஓம் பவனவச.
ஓம் வனபவசர.
ஓம் பவனவசர.
ஓம் நவபசரவ.
ஓம் நவசவர.
ஓம் பவசரவண.
ஓம் பவசரவண.
ஓம் வசரவணப.
ஓம் வசனரவ.
ஓம் சரவணபவ.
ஓம் சரவணபவ.
ஓம் சரவணபவ.
ஓம் சரவணபவ.
ஓம் சரவணபவ.
ஓம் சரவணபவ.
கந்த சஷ்டி கவசம் தான் இதுக்கு பாடணுன்னாங்க. ஸோ என்கிட்ட புக்கு எதுவும் இல்லை. அந்த சரவணபவன்ற வார்த்தையை வந்து மாறி மாறி கொடுத்துருப்பாங்கள்ல, அதை வந்து நம்ம ஒரு தடவை சொன்னாலே ஆறு தடவை சொன்னதுக்கு சமன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை தான் நானுமே என் பையனுமே வந்து இந்த ஆறு நாளுமே முருகனுக்கு சொன்னோம். ஏன்னா நம்ம இன்னும் என்கிட்ட அந்த மாதிரி கந்த சஷ்டி கவசம் அந்த புக்கு இல்லை. ஸோ நெக்ஸ்ட் டைம் தான் வாங்கிட்டு முருகருக்காக நானுமே உட்காந்து அந்த இதை படிக்கணுன்ற ஒரு நினப்பில் இருக்கேன். இந்த வாட்டி எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி முருகருக்கு எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செஞ்சோம். அடுத்த வருஷம் கண்டிப்பாக எல்லாத்தையுமே இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு செய்யணும்னு விரும்புகிறேன். நான் செய்த வழிமுறையில் ஏதாவது தப்பு இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதை நான் மாற்றிக்கிறேன். ஸோ இன்றைக்கி இப்படி தான் என்னோடய ஆறாம் நாள் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. என்னோடய வேண்டுதலை முருகன் கண்டிப்பாக நிறைவேற்றுவார். நீங்களும் முருகரை வேண்டிக்கோங்க. நன்றி.